அமித்ஷா மட்டுமில்ல, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் தமிழ்நாட்டை தொட முடியாதுன்றார். சொல்றாரு. Open declare. யாரோட புள்ளடா? சிங்கக்குட்டிடா. டேய் சிங்கம், சிங்கக்குட்டி. யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். அதே மாதிரி தான் கலைஞரையா. இருந்தாலும் அவர் அரசியல் இல்லை, அவர் இல்லை அரசியல் நிறைய கலைஞர் இல்லாம அரசியல் இல்லடாப்பா. முதல் உரிமை கொடுத்தாங்க மணி டைம். ரத்த கண்ணீர் படத்துல கணவனை இழந்த பெண்களுக்கு மறுமணம் செய்து வைப்பார்கள் பொதுவாக. ரத்த கண்ணீர் படத்துல தன் மனைவியை தன் நண்பன் பாலுவுக்கே மறுமணம் செய்து வைப்பார் தாத்தா. ஏன்னா குஷ்டரோகி ஆயிடுவார், கண்ணு தெரியாம போயிடும், எப்போ வேணா சாகலாம் நிலமா வந்துடும், கூனி குறுகி போயிடுவார். அப்போது சொல்லுவார், ரெண்டு பேரும் கல்யாணம் சொல்லுவார். அந்த வசனத்தை மொத்தம் சொல்லி என் உரையை முடிச்சுக்கிறேன், நீங்களாம் வீட்டுக்கு போனோம் பாவம் சொன்னாங்க. இங்கே 8:30 9.